இல்லை, மாண்புமிகு அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் நேற்று மாலை சந்தித்தார். நடந்ததையெல்லாம் கேட்டறிந்தார். அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், விசாரணை நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு அன்பார்ச்சுனேட், நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும். ஒரு நல்லாட்சி நடக்கும் பொழுது ஒரு அதிகாரிகள் செய்கின்ற தவறால் ஆட்சிக்கு நற்பெயருக்கு எந்தவித களங்கமும் வரக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அன்றுதான் சமூக நீதி விடுதிகள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இதை ஒரு சில அதிகாரிகள் செய்யும் தவறு இது பிரச்சனைகள் ஏற்படுகிறது. எதுவாக இருந்தாலும் நேற்றையோடு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தாகிவிட்டது. இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட அவலங்கள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆலய பிரவேசம்.
சார், இப்போ ஒரு துறையில ஒரு அதிகாரி செய்யற விஷயம் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ அறநிலைத்துறையில நீங்க பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க. ஒரு போக்குவரத்து துறையில பேருந்து ஓட்டுநர்கள் முறையா நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. டாஸ்மாக்ல 10 ரூபாய் அதிகமா வாங்குறாங்க. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு குறைபாடு வந்துகிட்டே இருக்கு சார். அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சில துறைகளில் அதிகாரிகள் செய்யும் தவறுகள் தான் ஆட்சியாளர்களுக்கு நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும். இருந்த போதிலும் சட்ட நடவடிக்கை மூலமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதிகாரிகளாக தங்களை பார்த்து திருத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய பார்வை. இன்று வைத்தியநாத ஐயர் மகாத்மா காந்தியடிகளுடைய வேண்டுகோளை ஏற்று
மதுரை மீனாட்சி.
வைத்தியநாத ஐயர் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் ஆலய பிரவேசம் செய்த நாள். ஒரு காலத்தில் தலித்துகள் எல்லாம் ஆலயத்திற்குள் நுழைய முடியாத ஒரு தீண்டாமை இருந்தது.
ஏறத்தாழ
மகாத்மா காந்தியடிகள் இதை கேள்விப்பட்டு பாரிஸ்டர் வைத்தியநாத ஐயரை அணுகி, நீங்கள் உடனே அங்கிருக்கின்ற ஷெடியூல் இன மக்களை ஆலயத்திற்குள் அழைத்து சென்று ஆலய பிரவேசம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டதன் பேரில் இன்று 1939 ஜூலை மாதம் 9ஆம் தேதி ஆலய பிரவேசம் செய்த நாள்.
ஆனா இப்போ மதுரையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா அது விற்பனை பண்ணிட்டு ஒருத்தர் புகார் கொடுத்தாரு காவல் நிலையத்துல. இந்த தெரிஞ்சு அங்க வந்தவங்க கஞ்சா விற்பனையாளர்கள் வந்து அவங்கள வந்து கடுமையா தாக்கி இது பண்றாங்க. இது குறித்து இபிஎஸ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்தாலே கஞ்சா, போதை மற்றும் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகரித்து கொண்டே வருதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா காவல்துறைக்கு கொடுக்க வேண்டிய புகார் வந்து கஞ்சா விற்கிறவங்க தெரிஞ்சு கரெக்டா வந்துட்டாங்க. இந்த சம்பவம் வந்து தொடர்ந்து ஏன்னா நடந்துகிட்டே இருக்கு. இது குறித்து உங்க கருத்து?
அதிமுக ஆட்சியில் கஞ்சா வழக்கு இல்லையா? அதிமுக ஆட்சியில் கொலைகள் நடக்கவில்லையா? அதிமுக ஆட்சியில் வெட்டுக்குத்து நடக்கலையா? அந்த ஆட்சியில் நடந்த ரேஷியோ விகிதாச்சாரம் வரைக்கும் இந்த ஆட்சியில் நடந்து எடுத்து பாருங்க, குறைவாக தான் இருக்கும். இருந்த போதிலும் இதை கடந்து போயிட முடியாது. இதெல்லாம் அங்கே நிறைய நடந்துச்சு, இப்போ கொஞ்சம் நடக்குதுன்னு விட்டு நம்ம விலகி போக முடியாது. கட்டுப்படுத்தணும், தீவிரமாக கட்டுப்படுத்தணும், நடவடிக்கை எடுக்கணும். அதை மாண்பு முதலமைச்சர் மாதாந்திர கூட்டம் போட்டு காவல்துறைக்கு அறிவுறுத்தி வருகிறார்.
அதே மாதிரி
குறிப்பாக நான் ஒன்றே ஒன்று செய்தி தான், அந்த குடமுழுக்கு விழாவில் மேனாள் ஆளுநர் அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். கோபுரத்தில் மேலே நின்று அவர் குடமுழுக்கில் கலந்து கொண்டார். நான் அவரை வணக்கம் சொன்னேன், என்னுடைய தொகுதிக்கு வந்திருக்கார் என்று. அதிகாரிகள் கவனித்தார்கள், நல்ல அவருக்கு வரவேற்பு கொடுத்து மேலே அழைத்து சென்று அதையெல்லாம் மாற்று கருத்து எனக்கு இருக்க முடியாது. இன்றைக்கி ஒரு பதிவு போட்டிருக்காரு, சிறப்பு வழியில் நான் போகணுன்ட்டு காத்திருந்ததாகவும் சிறப்பு வழி கதவை திறக்கலையா, அதனால் நான் போயிட்டாவும் சொல்கிறாங்க. பாஜக தலைவர்கள் பொய்யுக்கும் பித்தலாட்டத்திற்கும் பேர் போனவர்கள் அடிக்கடி சொல்லுவேன். இந்த சிறப்பு வழியை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஆணையிட்டு எடுத்து எத்தனையோ வருட காலங்கள் ஆயிடுச்சு. யாருக்கும் சிறப்பு தரிசனம் கிடையாது. இது அம்மையார் வந்து உள்வாங்கிக்கணும். நான் பொதுவாக என்னுடைய தொகுதியாகட்டும் தமிழ்நாட்டில் எங்கேயுமே ரொம்ப எளிமையாக மக்களோட மக்களாக தான் இருக்கிறவன். இந்த சிறப்பு தரிசனம் இதுக்கெல்லாம் போர்வன் கிடையாது. என்ன சொல்ல போனால் கூட்டமாக இருந்தால் அவங்கள அனுமதிங்கன்னு சொல்லக்கூடியவன். அதனால் தொடர்ந்து பாஜக தலைவர்கள் உண்மைக்கு புறம்பாக இந்த RSS உடைய சித்தாந்தத்தில் பொய்யும் புரட்டும் அதிலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் விலகி வரணும். இப்போ பாருங்கள், உயர்நீதிமன்ற ஆணையருக்கு தமிழ்நாட்டில் எந்த ஆலயங்களும் சிறப்பு தரிசனமே கிடையாது, VIP தரிசனம் கிடையாது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், நான் சட்டமன்ற உறுப்பினர் 2007 இருக்கும்போது இந்த பரிவட்டம் கட்டுறதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பரிவட்டத்தெல்லாம் எடுத்துட்டார். அதெல்லாம் மாமன்னர்கள் காலத்தில் இருந்தது, ராஜாக்கள் காலத்தில் இருந்தது, இது ஜனநாயக நாடு, இருக்கக்கூடாது அப்படின்னு. இதை கூட புரிதல் இல்லாமல் இவங்க ஒரு ஆளுநராக இருந்தவங்க இப்படி பேசலாமா? எந்த ஆலயத்தில் நம்முடைய தமிழ்நாட்டு கோவிலில் VIP தரிசனம் இருக்குது? அதெல்லாம் எடுத்து எவ்வளோ காலமாகி போச்சு. இதெல்லாம் தெரிஞ்சிட்டு பேசணும். சகதி வாரி இறைக்கணும், பழிய போடணும், ஏதாவது ஒன்று அரசியல் பண்ணணுன்றதுக்காக எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பேசுவதை பாஜக தலைவர்கள் தவிர்க்க வேண்டும். ஆதாரபூர்வமாக பேசணும். இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா இல்லையா? எல்லா ஆலயங்களும் இருக்குது. அதுவும் எங்கள் வல்லக்கோட்டம் முருகன் கோவிலில் ஏராளமான சிசிடிவி இருக்குது. ஒரு அடிக்கு ஒரு சிசிடிவி, ஒரு மீட்டருக்கு ஒரு சிசிடிவி வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் ஆய்வு பண்ண சொல்லுங்கள். நான் எப்படி நின்றுட்டு இருந்தாங்க, ஏதாவது ஒரு அதிகாரி என்னை வந்து கூப்பிட்டு போனாங்களா, இந்த அம்மா பின்னாடி எத்தனை அதிகாரி போனாங்க? நான் மகிழ்ச்சியோடு பார்த்தேன். ரைட், எங்கள் தலைவருடைய மகள் ஒரு கட்சியோட தலைவர் வந்திருக்காங்க, என் தொகுதியில் அவங்களுக்கு சிறப்பு செய்கிறாங்கன்னு எனக்கு அதை விட மகிழ்ச்சி கிடையாது. நான் இவ்வளோ பெருந்தன்மையோடு வந்தேனே, ஒரு வார்த்தை கூட பேசாமல். பத்திரிகையாளர் சந்திப்பில் யார் அந்த விஐபின்லாம் என்னை கேட்டாங்க, யார் அந்த விஐபி நீங்களே பார்த்துங்கன்னு. பேரை கூட அந்த அம்மாவுடைய பேரை உச்சரிக்கல எங்கேயும். ஆனால் 2 டெப்டி கமிஷனர், ஒரு ஜாயின்ட் கமிஷனர் கூடவே இருந்து எல்லாம் பண்ணாங்க. நான் கூட ஒரு ஓய கூட கிடையாது. நான் இதை எங்கேயுமே சொல்லலை. ஆனால் இன்றைக்கி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வருத்தம் அளிக்கிற நிகழ்ச்சி.
எங்களாலையும் பேச முடியும், ஆதாரபூர்வமாக தரவுகள் வைத்து பேச முடியும். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து நீங்கள் பத்திரிகையாளர்லாம் போய் பாருங்கள். நான் தனியாக தான் நின்று அதனால் நான் வருத்தப்படலை. என்னுடைய தொகுதி, எங்களுடைய ஆலயம், மக்கள் மகிழ்ச்சியாக ஆலய பிரவேசம் செஞ்சுட்டு போகணும் தான் நின்னம கண்டி குற்றச்சாட்டுகள் சொல்வதற்கோ அவர்கள் குற்றச்சாட்டு சொல்வதை அனுமதி இருக்கோ தயாராக இல்லை. ஒன்று பேசும்போது பார்த்து அளந்து பேசணும்னு தான் பாஜக தலைவருக்கு என்னுடைய வேண்டுகோள்.
சார், எடப்பாடி பழனிசாமி தொடர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. இதுல பாஜகவை சேர்ந்த எல் முருகன் மற்றபடி தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை மட்டும் கலந்துக்கிறது இல்லை. இதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை இந்த பக்கம் கலந்துக்கல, அந்த பக்கம் செங்கோட்டையன் கலந்துக்கல. அதை விட்டுட்டீங்களே, செங்கோட்டையன் கலந்துட்டாரா? அதுவும் எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க?
கொஞ்சம்
கொங்கு நாட்டிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. கொங்கு மண்டலத்துடைய தளபதியார் எம்ஜிஆர் காலத்தில், அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் செங்கோட்டையன் ஏன் கலந்துக்கல?
இது போன்ற இடர்பாடு எப்படி பாக்குறீங்க?
இது பொருந்தா கூட்டணி, இப்பொழுதும் இல்லை எப்பொழுதும் இல்லைன்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு கூட்டணி வைக்கிறாங்களே, இதை எப்படி அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்க? அண்ணாமலை அம்மையார் ஜெயலலிதாவை திட்டாத திட்டே கிடையாது, போடாத பழியே கிடையாது. அவர் குற்றவாளி, நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர், அபராதம் கட்டியவரெல்லாம் வசப்படினார். இது வரைக்கும் ஒரு வருத்தம் தெரிவிச்சாரா? மன்னிப்பு கேட்டாரா? எப்படி கூட்டணி வச்சிங்க? அதே மேடையில் அமித்ஷா பக்கத்தில் உட்காந்துருக்கார். சரி, இதை விடுங்க. முருகன் மாநாட்டில் வந்து தலை கருத்தா திராவிட கழகங்களுக்கு தந்தை பெரியார், அதிமுகவுடைய கொடியிலேயே அண்ணாவுடைய அண்ணா பெருந்தகையுடைய போட்டோ வச்சிருக்கீங்க. ஆனால் ரெண்டு பேரையும், தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் சித்தரித்து ஒரு மோசமான குறும்படம் ஒன்று போட்டாங்க. உடனே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. இப்போ என்ன சொல்கிறாரு? நீங்கள் கூட்டணி வைக்கலையா திமுக, நாங்கள் கூட்டணி வச்சா என்ன தப்புன்னா, கூட்டணி வச்சாங்க, குறைந்தபட்ச செயல் திட்டங்களோட போனாங்க, கண்டிஷன் போட்டு போனாங்க. பாபர் மசூதியை இடிக்கக்கூடாது, பாபர் மசூதியை பற்றி பேசக்கூடாது, சிறுபான்மை மக்களை கொச்சைப்படுத்தி பேசக்கூடாது, எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த செயல் திட்டத்துக்கு நீங்கள் தயார்னா கூட்டணி வைக்கிறேன்னு இவங்க கூட்டணி வச்சாங்க. நீங்கள் என்ன செயல் திட்டத்தோட போயிருக்கீங்க? நீட்டை கொண்டு வரணும்னு போனீங்களா? எங்கள் தமிழ்நாட்டு மாணவ மாணவிகள்லாம் தினம் தினம் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள், நீட்டை நீங்கள் நடைமுறைப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கீங்களே, நீட்டை வேண்டான்னு சொல்கிறோம். செயல் திட்டம் ஒன்றாது. இரண்டாவது செயல் திட்டம் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கின்ற துறை பள்ளி கல்வித்துறை. நாங்கள் அடுத்த தலைமுறை மேலே கவலையாக இருக்கோம், அடுத்த தலைமுறையை கொண்டு வரணும், பள்ளி கல்வித்துறை கொடுக்க வேண்டிய 2350 கோடி கொடுங்கன்னு எதனா போட்டாரா? செயல் திட்டம் ரெண்டாவது. செயல் திட்டம் 3, தமிழர் நாகரிகம், தமிழ்நாட்டுடைய வரலாறு, தமிழருடைய பெருமை, எங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் மூத்தவர்கள், முன்னோடிகள், மூத்த குடி தமிழ் குடி, மூத்த மொழி தமிழ் மொழி. நீங்கள் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணனை விட்டு கீழடி நாகரிகத்தை நீங்கள் திருத்தி எழுதுங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அதை கைவிடுங்கன்னு செயல் திட்டம் 4ன்னு கையெழுத்து போட்டிருக்காங்களா? எதை வச்சு இவங்க கூட்டணி சேர்ந்துருக்காங்க?
ஆனா அதே போல திமுக ஆட்சிக்கு வரும்போது மத்திய அரசு கொண்டு அதாவது ஒன்றிய அரசு கொண்டு வந்த பல திட்டங்கள் வந்து நாங்கள் எதிர்ப்போம்னு சொன்னாங்க.
தமிழ்நாட்டின்
முக்கியமா நீட்டுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பா வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நீட்டு வந்து ஒன்றிய அரசால தான் ரத்து பண்ண முடியுன்றாங்க. அப்ப அதுவே ஒரு நிறைய முரண்பாடு இருக்குல்ல சார்?
ஒரு முரண்பாடும் கிடையாதுங்க. நீட்டை நாங்கள் ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க. சட்டப்பேரவையில் முதல் தீர்மானம் போட்டாங்க, சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க, ஆளுநருக்கு அனுப்பினாங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் ஆளுநர் என்ன பண்ணணும்? பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடக்கும்போது அந்த ஆட்சியுடைய தலகர்த்தாவாக இருக்கிற முதலமைச்சர் போடுகின்ற ஒரு தீர்மானத்தை சட்டப்பேரவையில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஆதரித்த தீர்மானத்தை கன்சர்ன் கொடுக்கணும். ஏன் கொடுக்கல? கொடுக்காத அவங்க தப்பு. முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிட்டார், தீர்மானம் போட்டார், சட்டமாக்கிட்டார். அந்த சட்டத்தை நான் நடைமுறைப்படுத்த விட மாட்டேன்னு அடம் பிடிச்சதுன்னா பிஜேபி தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு எதிராக இருக்கு, மாணவ மாணவிகளுடைய எதிர்காலத்துக்கு எதிராக இருக்குன்னா யார் பொறுப்பு? அவங்க தான் பொறுப்பு. இவர் கடமையை செய்கிறார், இப்போ நீதிமன்றத்தை அணுக போகிறாங்க.